நாகப்பட்டினத்துலேருந்து 500 பேர் சேர்ந்துருப்பாங்க. அது seeman அண்ணன் வாக்கா இருக்காது, விஜயோட ரசிகர்களாக இருப்பாங்க.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சில நிர்வாகிகள் விலகி இருக்காங்க. அவங்க ஏன் விலகுறாங்கன்னா அது வந்து ஏதாவது ஆதாயத்தோடு அவங்க உள்ளே வர்றது, உள்ளே வரும்போதே ஏதாவது நோக்கத்தோடு வர்றது, அந்த நோக்கம் நிறைவேறாத பட்சத்தில் வெளியேறுகிறது.
இப்போ நான் அஜித் ஃபேன்ஸ் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நான் வந்து என்னென்னா விஜய் சார் ஆதரிச்சேன், எல்லாம் பண்ணேன்னு நினச்சோம். ஏன்னா தமிழ் தேசியத்து பக்கம் நிற்பார், தமிழ் மக்கள் பக்கம் நிற்பாருன்னு. தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள்னு சொன்ன ஒரு வார்த்தை எல்லாத்தையும் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம். என்னை பொறுத்தவரை சொல்லணும்னா என் அண்ணன், என் தம்பி எல்லாருமே தளபதி ஃபேன்ஸ் தான். ஆனால் அவங்க வாக்களிக்க மாட்டாங்களாம்.
அவங்க நாங்கள் சட்ட காலரை தூக்கி விட்டே சொல்லுவோம். எங்கள் மேலே எங்களை கண்டு பயப்படுறாங்க. ஆதிக்கம் அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் ஒற்றுமை உண்மை மட்டும்தான் இருக்குது. எங்களை கண்டு பயப்படுறாங்க. இன்னைக்கு கூட்டம் நடக்குது. நேற்று மேடை அமைச்சிருக்கோம். குளச்சல் தொகுதியில் மேடை அமைச்ச இடத்துல திமுக குண்டர்கள் வந்து மேலே மேடை வந்து இங்கே போடக்கூடாது அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அது ஒரு ஒடுக்கமான இடம், சின்ன இடம், அந்த இடத்துல தான் அனுமதி தந்திருக்காங்க. திமுக அந்த இடத்துல நடத்துமா?
அப்போ இப்படி பண்ணும்போது காவல்துறை அனுமதி தந்தது. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, காவல்துறை அனுமதி தந்துவிட்டு கடைசி கட்டத்தில் அவங்க வந்து எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அங்கே அந்த பக்கம் பணமும் இல்லை, இந்த பக்கம் பொருளும் இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி ஆக்கி இந்த நேற்று அவ்வளோ திட்டமிட்ட ஒரு பயத்தின் வெளிப்பாடாக தான் நான் இதை பார்க்குறேன்.
மக்களுக்கு வந்து முதல்ல புரிதல் தேவை, அரசியல் புரிதல். அது யாருக்குமே இல்லை. அவங்கள பொறுத்த அளவில் 1000 ரூபாய் கொடுக்கறதும் இலவசமாக டிவி கொடுக்கறதும் இதுதான் அவங்களுடைய புரிதல்.
எங்கள் மேலே வழக்கு இருக்குது, அதுவும் செயின் பறிச்சானோ இல்லை குடிச்சானோ கஞ்சா கேஸ்னு வழக்கு கிடையாது. அப்போ எங்கள்கிட்ட வந்து அப்போ இப்படி உண்மையாக நிற்கிற நேரத்தில் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். பயம் இருக்கும்போது அதுவும் நாங்கள் நடத்தினாலே பயப்படுவானுங்க. இப்போ எங்கள் அண்ணனே வந்திருக்காரு, அப்போ பயப்படுவானுங்களா? நீங்களே நினச்சி பாருங்க.
நாகப்பட்டினத்துலேருந்து 500 பேர் சேர்ந்துருப்பாங்க. அது seeman அண்ணன் வாக்கா இருக்காது, விஜயோட ரசிகர்களாக இருப்பாங்க. புரியுதா? விஜய் தளபதி விஜய் வந்து விஜயோட ஃபேன்ஸு இருக்காங்க, ஏகப்பட்ட இருக்காங்க. எல்லாருமே விஜய்க்கு தான், விஜய் சாருக்கு தான் வாக்களிப்பணுன்னு அவசியம் இல்லை, போட மாட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா, இப்போ நான் அஜித் ஃபேன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் வந்து என்னென்னா விஜய் சார் ஆதரிச்சேன், எல்லாம் பண்ணேன்னு நினச்சோம். ஏன்னா தமிழ் தேசியத்து பக்கம் நிற்பார், தமிழ் மக்கள் பக்கம் நிற்பாருன்னு. தமிழ் தேசியமும் திராவிடமும் ரெண்டு கண்கள்னு சொன்ன ஒரு வார்த்தை எல்லாத்தையும் போச்சு, எல்லாம் போச்சு, எல்லாம். அப்படின்னா நம்ம நம்பிக்கையே அப்படி வீணாச்சு அது. அதனால அவங்களுக்கு நான் சொல்ல வருவது என்னென்னா, தமிழ் தேசியத்தில் ஒன்றும் இல்லைங்க, இல்லைன்னா திராவிடத்தில் நிற்கலாம், இல்லைன்னா ரெண்டுலேயுமே நிற்கலைன்னா அண்ணன் சொன்னதான், seeman சொன்னதான். புரியுதா? இதுக்கு நம்ம இனி அடுத்த கட்ட திட்டம் என்ன சொல்லுன்னா, நாங்கள் எங்களை பொறுத்தவரை என்னென்னா அஜித் ஃபேன்ஸு வாக்கு வேணும் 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 வேணும், இந்த யூடியூப் இதெல்லாம் அஜித் ஃபேன்ஸ் அங்கே சேர்ந்தாங்க இங்கே சேர்ந்தாங்கன்னு சொல்லி நான் அஜித் வெறியன். காலமே 7 மணி 4 மணிக்கு தேட்டரில் போய் படம் பார்க்க ரசிகன். ஆனால் எனக்கு பொறுத்தவரைக்கும் நாங்கள் தேட்டரில் கட் அவுட்டு பேனரில் வைக்கும்போது இதே விஜய் ஃபேன்ஸு கிழிச்சு வலிச்சு தூர தள்ளினாங்க. நிறைய அனுபவம்.
சொந்த பைசையில் ஃப்ளெக்ஸ் வைக்கும்போது கிழிச்சு வலிச்சு தூரம் தள்ளினாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது அன்னைக்கு நமக்கு அந்த கஷ்டம் இருந்து இன்னைக்கு அவங்க அந்த கஷ்டத்தை அன்னைக்கு அவங்க செஞ்சாங்க நமக்கு. இன்னைக்கு அவங்க ஆதரவு வரும்போது நம்ம அதை செய்யக்கு மனசு வரல, அவ்வளோ வெறித்தனமாக இருக்குது. அந்த இது அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணலை, அதுதான் குழப்பம். ஆனால் இனி ஒரு விஷயம் என்னன்னு சொல்லணும்னா, விஜய் வந்து அரசியலுக்கு வாராரு, அரசியல் வந்தாச்சு, கட்சி தொடங்கியாச்சு, 2026 வாராரு. ஓகே, அவர் மேடையில் சின்ன ஒரு வார்த்தை, மக்களுக்கு வேண்டி நான் வந்தேன், ஏன்னா ரசிகர்களுக்கு வேண்டி வரேன், என்னை நம்பி நின்னவர்களுக்கு வேண்டி வரேன். நீங்கள் முதல் படம் நடிக்கும்போது இந்த மக்கள் கஷ்டப்படலையா? முதல் படம் நடிக்கும்போது இந்த மக்கள் கஷ்டப்படலையா? இப்போ கடைசியில் எல்லாம் முடிஞ்சு 250 கோடி 300 கோடி சம்பளம் வேண்டி இந்த லெவலில் ஆனவர் தான் மக்களோட கஷ்டம் உங்களுக்கு புரியுதா?
அப்போ அவர் யாருன்னே தெரியாது. இப்பதானே அவர் யாருன்னு தெரிஞ்சு அவரோட ஒரு
விஜய் வந்து இப்போ 2024 தான் தெரியுமா?
கட்டமைப்பு அமைச்சு தானே இப்ப வந்து கட்சி அமைச்சிருக்காரு.
இல்லை, அவரு கட்சி அமைச்சிருக்காரு, கட்டமைப்பு அமைச்சு கட்சி அமைச்சிருக்காரு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் 2026 ஆட்சி முதல்ல கேண்டிடேட் நிற்காரு, இப்போ சீட்டில் நிற்காரு. அப்போ அதில் குழப்பம் இல்லை. இப்போ நாங்கள் கேட்குறது என்னென்னா, நீங்கள் இதுக்கு முன்னாடி 2000 அந்த டைமிங்லேயே வந்திருக்கலாம். மக்கள் அன்னையும் கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க, மக்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க.
இப்ப விஜய் வந்தது மக்களுக்காக இல்ல, அவரோட ஆதாயத்துக்காக தான் கட்சி வந்து.
ஆமாம், அவர் வந்து 250 கோடி 300 கோடி சம்பளம் வேண்டியார். அந்த பைசை சேமிச்சதுக்கு பத்திரப்படுத்துக்கு வேண்டி அரசியலுக்கு வராது. அல்லாமல் எதுவும் இல்லை. இதில் இல்லைன்னா மக்களுக்கு வேண்டி போராடிய இந்த நாம் தமிழர் கட்சியை இந்த சீமானை மக்கள் வேண்டி போராடிட்டு இருக்காரு. எப்பொழுதுமே 24 மணிக்கூர் மக்கள் மக்கள் மக்கள்னு எந்த போராட்டத்திலையும் போய் நிற்காரு. இந்த இது தளபதி விஜய் வந்து இது வேற மக்களுக்கு வேண்டி எந்த போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். இன்னைக்கு ஒரு போராட்டம் நடக்க தான் செய்யுது. அழகிய மண்டபத்தில் முஸ்லீம்ஸ் அந்த போராட்டம் நடக்கு. எதில் போயினார், எதில் நான் இதுவரை கண்டதில்லை. யாரையும் எதிர்த்து பேசணும் கிடையாது. மக்களுக்கு நிற்க கட்சி பக்கத்தில் நாங்கள் நிற்க ஆசைப்படுவோம். புரியுதாண்ணா? அதனால் வேற ஒன்றும் சொல்ல விருப்பம் இல்லை. தளபதியை பற்றி பேசலாம் பேசலாம். ஆனால் என்னை பொறுத்தவரை சொல்லணும்னா, ஏன்னா அண்ணன் என் தம்பி எல்லாருமே தளபதி ஃபேன்ஸ். ஆனால் அவங்க வாக்களிக்க மாட்டாங்களாம்.
2026ல நாம் தமிழரோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
கண்டிப்பாக பாதிக்கு பாதிக்கு மேலே கண்டிப்பாக இருக்குது. கன்னியாகுமரியில் வந்து ஒரு 3-4 தொகுதி கன்ஃபார்மாக வெற்றி, எந்த மாற்று கருத்தும் இல்லை. சீமானு என்னைக்கு ஒரு எங்களை ஒரு அறிவிப்பு தந்திருக்காரு. அதுபடி நாங்கள் கரெக்டாக செயல்படுத்தா இது இல்லை, இதுக்கு மேலேயே நாங்கள் 2026 ஆட்சியே பிடிக்க முடியும்.
நாம் தமிழர் கட்சியில் நேற்று மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக போன தேர்தலில் இருந்தே இந்த மாதிரி தொடர்ச்சியாக அந்த மாதிரி தகவல்கள் வந்துட்டே இருக்குது. சொல்ல போனால் அது ஒரு புரளி, அது பொய், அது மக்கள் மத்தியில் பரப்பப்படுது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு சில நிர்வாகிகள் விலகி இருக்காங்க. அவங்க ஏன் விலகுறாங்கன்னா அது வந்து ஏதாவது ஆதாயத்தோடு அவங்க உள்ளே வர்றது, உள்ளே வரும்போதே ஏதாவது நோக்கத்தோடு வர்றது, அந்த நோக்கம் நிறைவேறாத பட்சத்தில் வெளியேறுகிறது. எதிர்காட்டு ஏதாவது எடுத்துக்காட்டு ஏதாவது பதவி இருக்கலாம், அல்லது ஏதாவது அதை வச்சு பொருளாதாரமாக கமிஷனோ வாங்க முடியுமான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் பொய்யாகும் பட்சத்தில் அவங்க கட்சியை விட்டு வெளியேறுகிறாங்க. இங்கே வெளியேறினவர்கள் ஒரு சிலர் வந்து திமுகவோட திமுக பின்புலம் உள்ள கட்சியோட அந்த தொலைக்காட்சிகளில் பேட்டி அளிக்கிறாங்க நிசாரமா. ஆனால் அவங்க எல்லாருமே முதல்ல என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அங்கீகாரம் இல்லை, பெண் உரிமை இல்லைன்னு சொல்லி திமுக நடத்துகிற சேனலில் உட்காந்து பேட்டி கொடுக்குறாங்க. இதுலேயே தெரியுது அவங்க எவ்வளோத்துக்கு அவங்கெல்லாம் இந்த மாதிரி ஆட்கள் எவ்வளோத்துக்கு ஆதாயத்தோடு உள்ளே வந்திருப்பாங்க, எப்படிப்பட்ட கோமாளிகள்ன்றது நமக்கு புரிஞ்சிட முடியுது. காரணம் என்னன்னா, நாம் தமிழர் கட்சி தான் தொடர்ச்சியாக ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஆண்களையும் பெண்களையும் சமமாக நிறுத்திட்டு வர ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான். அது இன்னைக்கு நேரத்தில் இல்லை, கட்சி ஆரம்பித்த நாள்லேருந்து சரி, தேர்தல் நிற்கிற காலத்துலேருந்து இப்படி தான் விட்டுட்டு வராங்க. அப்போ இங்கே வந்து பெண் உரிமை இல்லை, பெண் உரிமை பாதுகாக்கப்படலைன்னு சொல்கிறது எவ்வளோ ஒரு போலி, ஒரு பொய். அவங்க இதை பரப்புறவங்க எப்படி ஒரு போலியானவர்களாக இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். இப்போ திமுக எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கருணாநிதி குடும்பத்தை தவிர்த்து எத்தனை பெண்கள் வேட்பாளராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் இருக்க மாட்டாங்க. ரொம்ப சொற்பம், ரொம்ப சொற்பமான. ஆனால் இங்கே சமமாக நிறுத்திட்டு வருவாங்க. அப்போ இங்கே பெண் உரிமை பாதுகாக்கப்படலைன்றது வெறும் ஒரு பொய் புரட்டு கதை தான். புராணங்கள் மாதிரி இதுவும் ஒரு கதை. அப்புறம் சிலர் வந்து சொல்கிறாங்க எங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலன்னு. அந்த அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாவட்ட மாநில பொறுப்பில் உள்ளவங்க தான், சரிங்களா? அது மாதிரி ஒரு தேர்தலில் உள்ளவங்க அடுத்த தேர்தலில் நிற்கிறது இல்லை, அடுத்த தேர்தல் வர தாங்கிறது இல்லை, அதுக்குள்ளே வெளியே அப்படிலாம் கிடையாது. நான் 2017லேருந்து இருந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்னைக்கு எனக்கு அங்கீகாரம் இருக்குது, நாம் தமிழர் கட்சியில் எனக்கு அங்கீகாரம் இருக்க தான் செய்யுது. எல்லாம் கிடைக்க வேண்டிய மரியாதைகள் கிடைச்சிட்டு தான் இருக்குது. இதில் எந்த இதுவும் இல்லை. என்னைய நான் மட்டும் இல்லை, என்னமே பலர் இங்கே இருக்காங்க. அது இப்போ ஒரு சிலர் வெளியே தெரிவாங்க, ஒரு சிலர் வெளியே தெரிய மாட்டாங்க. ஆனால் தெரியாதவங்கெல்லாம் வெளியே தெரியாமல் இருக்காங்கன்றதுக்காண்டி ஒரு தேர்தலில் கூடியவங்க அடுத்த தேர்தலில் இருக்கிறது இல்லைன்னு சொல்கிறதெல்லாம் திமுகவோட பயத்தை தான் வெளிப்படுத்துது. திமுக நாம் தமிழர் கட்சியை கண்டு பயப்படுது, அவ்வளவுதான். அந்த பயம்தான் இப்படி போலியானவர்களை வச்சுக்கிட்டு போலியான தகவல்களை வெளியே பரப்பி மக்கள் மத்தியில் பரப்பி மக்களுக்கு ஒரு குழப்பம், நாம் தமிழர் கட்சி ஒரு தடுமாற்றத்தில் இருக்குன்றத அவங்களுக்கு மக்கள் மனசுல ஏத்துறதுக்காக இவங்க இந்த மாதிரி பொய்களை பரப்புறாங்க. இதை மக்கள் வந்து நம்ப வேண்டாம், எடுத்துக்கிடவும் வேண்டாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா அந்த பயத்துக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, இன்னைக்கு கூட்டம் நடக்குது. நேற்று மேடை அமைச்சிருக்கோம். குளச்சல் தொகுதியில் மேடை அமைச்ச இடத்துல திமுக குண்டர்கள் வந்து மேடை வந்து இங்கே போடக்கூடாது அங்கே போடக்கூடாதுன்னு சொல்லி பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அது ஒரு ஒடுக்கமான இடம், சின்ன இடம், அந்த இடத்துல தான் அனுமதி தந்திருக்காங்க. திமுக அந்த இடத்துல நடத்துமா? திமுக நடத்துகிற கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான இடங்களோட மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஒரு இடத்துல நடத்துறாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் ஏன் எப்படி கொடுக்குறாங்கன்னா, எங்கள் மேலே உள்ள பயம். அவங்க நாங்கள் சட்ட காலரை தூக்கி விட்டே சொல்லுவோம். எங்கள் மேலே எங்களை கண்டு பயப்படுறாங்க. ஆதிக்கம் அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்குது, பணம் இருக்குது, இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியில் ஒற்றுமை உண்மை மட்டும் தான் இருக்குது. எங்களை கண்டு பயப்படுறாங்க, அவ்வளோதான் விஷயம். நன்றி, வணக்கம்.
நேற்று பார்த்தீங்கன்னா குளச்சல்ல வந்து மாநாட்டுக்கான ஸ்டேஜ் போடும்போது எதிர்கட்சியில் வந்து பிரச்சனை பண்ண சொல்லுங்க, அது எதனால?
அதை வந்து ஒரு பயத்தின் ஒரு நீட்சியாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 2014ஆம் ஆண்டு வந்து ஆட்டூர் சந்திப்பில் ஒரு தெருமுனை கூட்டம் போடலான்னு இருந்து நாங்கள் ஒவ்வொருத்தரையும் காசு வாங்கி பிச்சை எடுத்து காசு நடத்தி ஒரு தெருமுனை ஒரு சின்ன மேடை போட்டு ஒரு தெருமுனை கூட்டம் நடந்த போது அதை திட்டமிட்டு இந்த கைவர்கள் அடித்து உடைச்சாங்க. புரியுதா? அந்த நேரத்தை அடித்து உடைச்சி அதை அந்த இடத்துல திரும்ப அண்ணனை கொண்டு வர வச்சு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை ஏற்படுத்துறதுக்கான அன்னைக்கு ஒரு வழியை ஏற்படுத்தி விட்டாங்க. அதே மாதிரி தக்கலையில் கனிமவள கொள்ளைக்கிறதுக்கான போராட்டத்துக்கும் அண்ணன் வரும்போது அண்ணன் வந்தால் வெட்டிடுவோம் கொன்றுவோம் அந்த மாதிரி ஒரு மிரட்டல், எத்தனையோ மிரட்டல். அந்த மிரட்டல் எல்லாம் ஆட்டியை தகர்த்து நாங்கள் வந்து ஒவ்வொரு இதுலேயும் நல்லா நாட்டிட்டு வரோம். அதே மாதிரி இது ஒன்று தான் பார்க்குறோம். இவங்க எத்தனை மிரட்டல் கொடுத்தாலும் அச்சுறுத்தல் கொடுத்தாலும் நாங்கள் வந்து எங்கள் பொதுக்கூட்டம் இந்த கூட்டம் நடக்கும். அது இல்லாமல் நாங்கள் வந்து அனுமதி இல்லாமல் விதிமுறை மீறிய நாங்கள் இந்த கூட்டத்துக்கு இது பண்ணல. முதல்ல அனுமதி வாங்கிட்டு அப்புறம் அண்ணனுக்கு தகவல் சொல்லி அண்ணன் வாரேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் வந்து இந்த இவ்வளோ ஒரு செலவு பண்ணி அவரை வர வச்சுருக்கோம். இந்த கூட்டத்தை நாங்கள் இது பண்ணியிருக்கோம். எல்லாமே எங்கள் கை காசு போட்டு தான் பண்ணியிருக்கோம். அப்போ இப்படி பண்ணும்போது காவல்துறை அனுமதி தந்தது. முதல்ல நல்லா புரிஞ்சுங்க, காவல்துறை அனுமதி தந்துவிட்டு கடைசி கட்டத்தில் அவங்க வந்து எல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அங்கே அந்த பக்கம் பணமும் இல்லை இந்த பக்கம் பொருளும் இல்லைன்னு சொன்னா அந்த மாதிரி ஆக்கி இந்த நேற்று அவ்வளோ திட்டமிட்ட ஒரு பயத்தின் வெளிப்பாடாக தான் நாங்கள் பார்க்குறேன்.
எதனால இந்த மாதிரி இப்ப எதிர்கட்சி வந்து தூக்கல?
எதிர்கட்சிகள் இல்லை, இந்த குமரி மாவட்டத்தில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளும் ஒன்றா தான் நிற்கிறாங்க. அதாவது இந்த அரசியல் களத்திலே தனிச்சு நிற்கிற நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா மற்ற கட்சிகளுக்கு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. ஆனால் கொள்கையும் ஒரு உன்னத தலைவனையும் தலைமையேற்று ஒரு கட்சி நிற்கிறோம், அது நாம் தமிழர் கட்சி. அப்போ நிற்கும் போது நாங்கள் பண்ணுறது இவ்வளவு வீரியமாக ஒரு போராட்டங்கள் நான் பண்ணும்போது இன்றைக்கு இந்த கனிம வள கொள்ளையாக இருக்கட்டும், மக்களுக்கான போராட்டங்கள் எதுவாக இருக்கட்டும், அது முன்னெடுக்கிறது நாங்கள் தான். எங்கள் மேலே வழக்கு இருக்குது. அதுவும் செயின் பறிச்சானோ இல்லை குடிச்சானோ கஞ்சா கேஸ்னு வழக்கு கிடையாது. அப்போ எங்கள்கிட்ட வந்து அப்போ இப்படி உண்மையாக நிற்கிற நேரத்தில் கொஞ்சம் பயம் இருக்க தான் செய்யும். பயம் இருக்கும்போது அதுவும் நாங்கள் நடத்தினாலே பயப்படுவானுங்க. இப்போ எங்கள் அண்ணனே வந்திருக்காரு, அப்போ பயப்படுவானுங்களா? நீங்களே நினச்சி பாருங்க. பேசுகிறத நான் ஒரு பெரிய தவறாக கருதுறேன். ஏன்னா எங்கள் அண்ணன் சொன்ன காலைல சொன்னார்ல, அதே மாதிரி தான் உறுப்பினர்கிட்ட யாராவது ஒருத்தவங்க நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி அதை காட்ட சொல்லுங்கள், நமக்கு நாங்கள் ஏற்கிறோம். எங்களுக்கு ஏன்னா நாம் தமிழர் கட்சியில் வந்து மற்ற கட்சிகளை மாதிரி உடனடியாக விலகி போகிற ஆட்கள் கிடையாது. ஒரு கொள்கையோட ஒரு தத்துவத்தை ஏற்று நாங்கள் வந்து எங்கள் தலைவராக ஏற்று வந்திருக்கோம். புரிஞ்சா? அதாவது மாவீரர்கள் குலசாமிகளை எங்கள் குல தெய்வங்களை ஏற்று நாங்கள் இந்த களத்தில் பல ஆண்டு காலமாக பயணிச்சுட்டு இருக்கோம். அப்படி இருக்க பட்சத்தில் எங்கள் கட்சியில் அதவா எங்கள் கட்சியிலேருந்து விலகி போயிருந்தானா அவன் கொள்கை நிலைப்பாட்டில் உறுதியாக இல்லாதவனாக இருக்கலாம். அதை ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு வந்து அவன் எதிர்பார்ப்பு நம்ம எதிர்பார்த்து வந்து நடக்கலைன்னு சொன்னதுக்காக அவன் விலகி போயிருக்கலாம். அதான் நடக்கும். ஆனால் இது அண்ணன் சொன்ன மாதிரி இது வீண் வதந்தின்னு என்னோட கருத்து.
இங்க மட்டும் இல்ல, நிறைய தமிழ்நாட்டுல நிறைய இடத்துல வந்து இதே போல வந்து மக்கள் வந்து வெளியேறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வருது. அது எதனால?
அது சரியான புரிதல் இல்லாதனால. மக்களுக்கு வந்து முதல்ல புரிதல் தேவை, அரசியல் புரிதல். அது யாருக்குமே இல்லை. அவங்கள பொறுத்த அளவில் 1000 ரூபாய் கொடுக்கறதும் இலவசமாக டிவி கொடுக்கறதும் இதுதான் அவங்களுடைய புரிதல். முதல்ல நம்முடைய தமிழ் தேசம் என்னது, தமிழ் தேசியம் என்னது, நம்மளுடைய கோட்பாடு என்னது, நம்முடைய எதை பற்றி முதல்ல அவங்க தெரிஞ்சுக்கிடணும். ஸோ 1000 ரூபாய் கொடுக்கறது, திராவிடம் 1000 ரூபாய் கொடுக்குதுங்கிறனால அவங்க அங்கே மாறி போகலாம். இல்லை சரியான கருத்து வேறுபாடுகள் மக்கள் மத்தியில் நம்ம சொல்லக்கூடிய கருத்தை அதை மாற்றி தவறான முறையில் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய படிப்பறிவு இல்லாத மக்கள் இருக்காங்க, படித்தவங்களும் இருக்காங்க. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, படித்த மக்கள் ரொம்ப குறைவாக இருப்பாங்க போய் சேர்ந்தது. கொஞ்சம் படிப்பறிவு இல்லாத மக்கள் தான் அளவுக்கு அதிகமாக போய் சேர்ந்துருப்பாங்க. ஸோ காரணம் என்னன்னா கொள்கை வேறுபாடு அண்டு சரியான கருத்தியல் புரியாத மக்கள் போய் சேர்ந்துக்கிறாங்க. இதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
2026ல நாம் தமிழர் கட்சியோட நிலை எப்படி இருக்கு? வெற்றி வாய்ப்பு எந்த அளவு இருக்கு?
இந்த குமரி மாவட்டத்து அரசியலை பொறுத்த வரைக்கும் ஒரு மாற்றத்துக்கான ஒரு எளிய மக்களின் புரட்சியை நாங்கள் பார்க்குறோம். அதை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு களத்துலையும் நாங்கள் வந்து வீரியமாக களமாடிட்டு இருக்கோம். பல இப்போ இத்தனை வருஷமாக பயணித்த களத்தில் வந்து எதிரிகள் யார், துரோகிகள் யார், நம்ம இனத்துக்கானவன் யாருங்கிற மக்களும் அடையாளம் கண்டுட்டாங்க. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் நாங்களும் அடையாளம் கண்டுட்டோம். அதனால 2026ஓட ஆட்டம் வேற விதமாக இருக்கும்.
கூட்டணி இல்லைன்னு சொல்றாரு. சப்போஸ் கூட்டணி வச்சா யாரோட வச்சா நல்லா இருக்கும்?
கூட்டணியே கிடையாது.
இல்லைங்க, அது ஒரே ஒரு கருத்து தான். நீங்கள் திரும்ப திரும்ப அதே கேட்குறதால நமக்கு ரொம்ப வெறுப்பாக இருக்குது. ஏன்னா எந்த கட்சிகளோடும் கூட்டணி கிடையாது. அதான் அண்ணன் சொன்ன மாதிரி எங்கள் கொள்கையை ஏற்று எங்களை தலைமையேற்று வாரவங்க கூட அண்ணன் கூட்டணி வைப்பார். அதுவும் அண்ணன் தான் முடிவு பண்ணணும். அது ஒன்று. அது இல்லாமல் இப்போ வரைக்கும் இந்த இந்த நொடி பொழுதுல வரைக்கும் மக்களோட மட்டும்தான் எங்கள் நாம் தமிழர் கட்சியோட கூட்டணி.
குமரி வளம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நம்முடைய குமரி மாவட்டம் இருக்குது. குமரி மாவட்டம் வந்துட்டு கொஞ்சம் எழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கன்னியாகுமரி மிக அழகானது. கன்னியாகுமரி அப்படின்னாலே ஒரு கன்னி பெண் அப்படிங்கிற ஒரு குறிப்பு. அவ்வளவு அழகான எங்களுடைய தேசத்தை பார்த்தீங்கன்னா மலைகள், ஆறுகள், குளங்கள், ஏரிகள் அதிகமாக காணப்படக்கூடிய தேசம். இங்கே பார்த்தீங்கன்னா குறையாத ஒரு 5 டேமுக்கு மேலே இருக்குது. 5 டேமுக்கு மேலே இருக்குது. ஆனால் இங்கிருந்து எல்லா மலைகளையும் வெட்டி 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 கேரளாவை கடத்திட்டு இருக்காங்க. அதுக்கு இங்கே இருக்கக்கூடிய சில பண முதலைகளும் அரசியல்வாதிகளும் நிறைய பேர் வந்துட்டு இதுக்கு உறுதுணையாக இருந்துட்டு இருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா அதிகார பவர் இருக்கானே தெரியல. மக்கள் ஓட்டு போட்டு நிறுத்துறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த அதிகார பவர் இருக்கானே தெரியல. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆட்சி மாற்றங்கிறது எதுக்கு ஏற்படுது அப்படின்னா, ஒருவர் செய்யக்கூடிய தவறை இன்னொருவர் செய்யாமல் இருக்க தான் ஆட்சி மாற்றம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு அது தெரியல. சப்போஸ் இன்னைக்கு மது வந்துட்டு எல்லாரும் சொல்றாங்க வேற கட்சி தான் உண்டு பண்ணுச்சு, எங்களுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி திமுக சொல்லுது. ஆனா அதே அவங்க உண்டு பண்ணியிருந்தாலும் ஆட்சி மாற்றம்னு ஒன்று கொடுக்கக்கூடியது எதுக்காக அப்படின்னா அதை மாற்றி அமைக்கிறதுக்காக. அதுக்கான பவர் சிஎம்முக்கு உண்டு, லோக்கல்ல உள்ள ஒவ்வொரு காரியங்களை செய்யறதுக்கான பவர் எம்எல்ஏ எம்பிகள் எல்லாருக்கும் உண்டு இல்லையா? அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இவங்கள்ட்ட பவர் இருந்தும் அதை அவங்களால பயன்படுத்த முடியல, அதை மற்றவங்க மேல குறையா சொல்லிட்டு திரியிறாங்க. இதுக்கு பேர் என்ன கேட்டா நான் அரசியல்னு சொல்ல மாட்டேன், சும்மா அப்படியே தம்பி நீ நான் இல்லப்பா பக்கத்துல அந்த பையனா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போற கதை. ஸோ எங்களுக்கு என்ன தேவைன்னா ஒரு பிடிப்புள்ள ஒரு அரசியல். ஸோ அதாவது அவருடைய டியூட்டி என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆஸ் அவர் இங்கே எங்களுக்கு எல்லாமே ஒரு டியூட்டி, அதாவது இப்போ எனக்கு ஒரு வேலை இருக்குன்னா எனக்கு ஒரு டியூட்டி கொடுத்துருப்பாங்க, அதோடைய பவர் எனக்கு தெரியும். ஒரு எம்எல்ஏ எம்பியா நிற்கிறவங்களுக்கு அவங்களுடைய பவர் தெரியணும், எதை எதை அவங்களால அங்கீகாரம் கொடுக்க முடியும், அதை திருப்பி எடுக்க முடியுங்கிற பவர் அவங்களுக்கு தெரியணும். அது தெரியாமலே இன்னும் இங்கே ஆண்டுட்டு இருக்காங்க.
நீங்க சொல்றதை பார்த்தீங்களாலுமே சரியான அரசியல் நடக்கலன்றீங்க. இது தெரிஞ்ச மக்கள் ஏன் மறுபடியும் அவங்களுக்கே வாக்களிக்கிறாங்க?
அதாவது சரியான கேள்வி. அது என்னன்னா மக்களோட அறியாமை, வறுமை, ஏழ்மை, இதை வச்சு அரசியல்வாதிகளோட மூலதனம் இதுதானே தவிர, ஏன்னா இந்த குமரி மாவட்ட அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். அந்த மக்கள் குடிக்கு, அதாவது நல்ல திறமையான ஆண்மகனாக இருப்பான், அவனை குடிக்கு அடிமையாக்கி அவனை எதையுமே சிந்திக்க முடியாத அளவுக்கு வச்சுருக்காங்க.
இன்னொன்று இருக்குது, இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக சொல்கிறாங்க, எங்கள் இடத்துல 3 டாஸ்மார்க், அதாவது 2 கிலோமீட்டருக்குள்ளாடி 3 டாஸ்மார்க் வச்சுருக்காங்க. மக்களுடைய சிந்தனை அங்கோட்டு தான் போகும். அதே மாதிரி ஒரு அரசியல்வாதி அரசியல் நிற்கும் போது முதல்ல மக்களுக்கு தெரியப்படுத்தணும் தன்னால் என்னென்ன செய்ய முடியும் என்னென்ன முடியாதுன்னு. நாங்கள் வந்துட்டு மதுபானத்தை நிப்பாட்டுறோம்னு சொல்கிறாங்க, அவங்களுக்கு அந்த அதிகாரம் இருக்குன்னு தெரியுது, ஆனால் அதை செயல்படுத்துகிறாங்களா? இல்லையே. அப்படின்னா மக்களை ஏமாத்துறாங்க, உடனே வந்துட்டு உருட்டி பேசுகிறாங்க. இப்போ நான் முதல்ல அவங்க அரசியல் கோட்பாடோட கரெக்டாக அவங்களுடைய பவரை புரிஞ்சுக்கிட்டு அவங்க செயல்பட்டாங்கன்னா மக்களுக்குள்ளேயும் புரிதல் வேற ஆரம்பிச்சிடும். இது புரியாத மக்களை குழப்புறது, குழப்பி அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்களை கேட்டால் நல்ல பிடிப்பான ஒரு நல்ல தலைவர் எங்களுக்கு வேணும். அது எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman என்பதை நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். கண்டிப்பாக அயராது எங்கள் கட்சிக்காக நாங்கள் உழைப்போம்.